எனது நண்பர் பொறியாளர் பசுமை நிழல் விஜயகுமார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சூலூர் கட்டட பொறியாளர்கள் சங்கத்தின் இந்த ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் எங்கள் ஆருயிர் அண்ணன், எங்களின் வழிகாட்டி மாண்புமிகு அமைச்சர் சு முத்துசாமி ஐயா அவர்களை உங்கள் கரவொலியோடு இந்த அரங்கிற்குள் அன்புடன் வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்று பல்வேறு பணிகளுக்கிடையில் மாநிலம் முழுவதும் பல்வேறு பணிகள், இதற்கு மத்தியில் கோவை மாநகரில் நடப்பதல்ல, ஒரு புறநகரிலே சூலூரிலே நடைபெறும் கட்டட பொறியாளர்கள் சங்கத்தின் சுமார் நூத்தி நாற்பது பொறியாளர்களை கொண்ட இந்த சிறப்புமிகு சங்கத்தின் பணியேற்பு விழாவிற்கு மாண்புமிகு அமைச்சர் வருகை தந்திருக்கிறார் என்றால் நம்முடைய பணி அந்த அளவிற்கு இருக்கிறது என்பதில் பெருமை கொள்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களோடு கடந்த சில மாதங்களாக நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பை அடியேன் பெற்றேன். அன்பும் அமைதியும் ஆளுமையும் மிக்க ஒரு அமைச்சர் அவர்கள், தமிழ்நாட்டு அரசில் மிக மிக மூத்த அமைச்சர் அவர்கள். பல்வேறு உதாரணங்களை சொல்லலாம் அவரின் சிறப்புகளை பற்றி. ஒருமுறை அவரது இல்லத்திலே சென்று பார்த்தேன். நூற்றுக்கணக்கானோர் மனுக்களை அளிக்க காத்திருந்தார்கள். முதல் மனுவை வாங்குகின்ற பொழுது அவருடைய முகபாவம் எப்படி இருந்ததோ அதை போலவே கடைசி மனுவிலும் பல்வேறு பணிகளுக்கிடையிலே அமைதியாக அன்பாக அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். சொல்லுவார்கள், ஒரு மருத்துவரிடம் சென்றால் நோயை பற்றி சொல்லும் போது மருத்துவர் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லும் போது பாதி நோய் தீர்ந்துவிடும் என்று சொல்லுவார்கள். வருகை தந்த பொதுமக்களுக்கு கீழே வரும் பொழுது அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற உடனடி தீர்வு மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் என்பதை நான் கண்ணார பார்த்திருக்கிறேன். கடந்த காலத்தில் ஒரு கட்டட பணிக்காக அமைச்சரோடு நெருங்கி இருந்திருக்கின்ற சமயத்தில் கட்டட பொறியாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நாம் எல்லாம் சில நேரங்களில் மேசனாக, மண்வெட்டியாளாக, சித்தாளாக பணியாற்றி கொண்டிருப்போம். யாருக்கும் தெரியாத ஒரு செய்தி கீழே மார்க் பண்ணுகின்ற போது, குறிக்கின்ற போது அவரே அந்த மேசன் பயன்படுத்துகின்ற கரண்டியை வாங்கி குறித்தார். இதை சொல்லுவதற்கு காரணம், ஒரு அமைச்சர் என்கின்ற அளவை தாண்டி ஒரு இடத்திலே ஒரு வேலையை செய்யும் பொழுது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்ய வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த எங்கள் அமைச்சரை இந்த அரங்கிலே சூலூர் கட்டட பொறியாளர்கள் சங்கத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு நினைவு பரிசும் வழங்க அன்புடன் கோவை மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் ஐயா ஏவி ஐயா அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம்.
நிர்வாகிகளுக்கும் இதிலே உறுப்பினர்களாக இருந்து மிக பெருமையாக சொல்லுகிற அளவிற்கு பணிகளை செய்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும், என்னோடு இங்கே வருகை தந்திருக்கிற எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரர் தளபதி முருகேஷ் உட்பட எங்களுடைய நண்பர்கள், தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு காலையிலிருந்து எங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள், இன்னும் ஒரு ஒன்பது நிகழ்ச்சி நாங்கள் கலந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே தான் விரைவாக நாங்கள் புறப்பட வேண்டும் என்று கருதினோம். இதிலே இந்த இடத்திற்கு வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு காரணம், முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை வைப்பதற்காக நாங்கள் ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஏற்பாட்டை, அந்த கட்டிடத்தை உங்களுடைய இந்த சங்கத்துடைய தலைவர்கள் தலைவர்தான் அதை முன்னாலே இருந்து செய்கிறார். எனவே அதன் காரணத்தால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என்னை அவர் அங்கே பார்க்கிற பொழுது கூட ஆரம்பத்திலேயே பல கோரிக்கைகளை சொன்னார்கள். என்னென்ன பிரச்சனைகள் எங்களுக்கு பொறியாளர்களான எங்களுக்கு இருக்கிறது, கட்டிடம் கட்டக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் என்னிடத்திலே சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்களுடைய தலைமையில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு பல மாற்றங்களை, குறிப்பாக நீங்கள் கட்டிட அனுமதி பெறுவதற்கான பல மாற்றங்களை செய்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல பேருக்கு அது தெரியும் என்று நான் கருதுகிறேன். காரணம், அது தெரிய வேண்டும். அது தெரிந்தால்தான் ஒரு விதிமீறல் இல்லாத ஒரு கட்டிட நிலையை நாம் எல்லா இடத்திலையும் உருவாக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். எனவே அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிற அதே நேரத்தில் எதிர்காலத்திலே எந்த ஒரு கட்டிடமும் விதிமீறல் இல்லாமல் இருக்க வேண்டும். அது உங்களுடைய கையிலே தான் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எங்களிடத்தில் சில சங்கங்கள் வந்து கோரிக்கைகளை வைத்தார்கள். அப்பொழுது ஏறத்தாழ ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்னாலே அனைத்து சங்கங்களையும் அழைத்தோம். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது பேர் அந்த சங்கத்திலே அன்றைக்கு அந்த கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டார்கள். அவர்கள் கொடுத்த நூற்றுக்கணக்கான கோரிக்கைகளை ஒருங்கிணைத்து நாற்பத்தி மூணு கோரிக்கை அதிலே எடுக்கப்பட்டது. அந்த நாற்பத்தி மூன்றில் பதினெட்டு கோரிக்கைகளை தவிர மற்ற அத்துணை கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கான ஒப்புதலை தந்து அது சுற்றறிக்கையாகவும் ஏற்கனவே ஜிஓ இருந்தால் அதை அனுப்பி வைத்திருக்கிறோம், இல்லாததற்கு புதிதாக ஜிஓ போடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தேர்தல் நான்காம் தேதி முடிந்த பின்னாலே அதற்கான நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் நிறைய திட்டங்கள் ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றாலும் குறிப்பாக உயரம் அல்லாத கட்டிடத்திற்கு நான் ரைஸ் பில்டிங்க்கு பனிரெண்டு மீட்டர் உயரம் என்று இருந்ததை பதினான்கு மீட்டராக உயர்த்தி கொடுத்து இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஏனென்றால் அதில் இருக்கிற சிக்கல் என்ன என்பதை எங்களிடத்திலே சொன்ன பொழுது உடனடியாக அதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுத்தோம். அதே போல கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்குவதற்கு ஏற்கனவே இருந்தது எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டர் கட்டியிருந்து அதிலே மூன்று கிச்சன் மட்டும் இருந்தால், மூன்று வீடுகள் மட்டும் இருந்தால் அதற்கு சிசி தேவையில்லை என்று ஒரு முடிவு இருந்தது. ஆனால் அது ஒரு எட்டு கிச்சன் வரலை மாற்றலாம் என்று முடிவு செய்து இப்பொழுது எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டரில் எட்டு கிச்சன் எட்டு வீடுகள் கட்டுகிற வரை நீங்கள் சிசி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். இதுபோல நிறைய நிறைய செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, புதிதாக நமக்கு கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், மலைப்பாங்கான பிரதேசம் என்ற காரணத்தால் பல பிரச்சனைகளை அவர்கள் சந்தி சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே அதற்கெல்லாம் இப்பொழுது ஏற்பாடு செய்து அந்த மாற்றத்தை கொண்டு வந்து உங்களுக்கு அதிலிருந்து பல ரிலீஃப் கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடை நாங்கள் செய்திருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல நாற்பத்தி மூன்றிலே பதினெட்டை தவிர மற்றது அத்தனையும் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எனவே உங்களிடத்தில் நாங்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் வைப்பது, நீங்கள் சரியாக செய்துவிட்டால் நிச்சயமாக இந்த டீவியேஷன் இருக்கிற எந்த கட்டிடமும் இருக்காது. எனவே அது உங்களுடைய கையில் இருக்கிறது, அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு அரசாங்க அதிகாரி வந்து வந்து அதை பார்க்கிற ஒரு நிலையை இல்லாமல் நாங்களே அதை பார்த்து கொள்கிறோம் என்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கீழே இருப்பதற்கு அனுமதியே இல்லாமல் கட்டடத்தை கட்டிக்கொள்ளலாம் என்று ஒரு நிலை இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் அதை எப்படி புரிந்து கொள்கிறார் என்று சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர் ஃபீட் இடம், அந்த கட்டிடத்தை எப்படி வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அது அப்படி அல்ல, சட்டத்திற்குட்பட்டு கட்ட வேண்டும், அதற்காக அனுமதிக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் அதனுடைய ஒரு மீனிங் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் அதை சிறப்பாக செய்கிற பொழுது அதிகாரிகளுக்கு அங்கே வேலையே இல்லை என்ற ஒரு நிலையை உங்களால் உருவாக்க முடியும். எனவே உங்களுக்கு நடைமுறையிலே வேறு என்னெல்லாம் சிக்கல் இருக்கிறதோ அதையெல்லாம் எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். எங்களால் முடிந்த அளவிற்கு அதை செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இவ்வளவு சிறப்பான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நன்றியை தெரிவித்து, ஏற்கனவே இருந்த நிர்வாகிகளுக்கும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.